ஒன்று வடக்கு
Welcome Chris
கொஞ்சம் இழுத்து தான் இருக்குது, பார்த்தா
இங்கே இழுத்து வரும்.
Land promoter.
அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இழுத்து வரோம்.
நாம் இன்னைக்கு பார்க்குறது கன்னியாகுமரி மாவட்டத்திலே விலை குறைஞ்ச ப்ரைஸில் 10 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு.
இங்கே ஒரு 75 அங்கே 60 இப்போ அந்த 4-5 அடி வந்து இங்கே இழுத்து கிடக்கிறதுனால வாஸ்துக்கு வந்து கிழக்கு பார்த்ததுனால வாஸ்துக்கும் கரெக்டாக இருக்குது. அதனால வந்து இது
10 சென்ட் வீட்டு மனை விலை குறைஞ்ச ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட் 2 லட்ச ரூபா மட்டும்தான் கேட்குறாங்க.
வீடுங்கிறது ஒரு ஃபீல் இருக்குல்ல, எப்படி இருக்கு இடம் வந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு.
ஒரு சென்ட் 2 லட்சம் மட்டும் கேட்குறாங்க.
நீங்கள் அது நீங்கள்
ஆனால் நம்மளுக்கு அதான் சொல்லல, இதில் வந்து பொய் சொல்கிற அளவில் எதுவுமே கிடையாது.
இந்த வீட்டு மனையில் 10 தென்னை மரம் நிற்கிது.
கடவுள் அளந்தபடி தான் நம்ம வந்து அங்கே
நல்ல பெரிய தென்னை மரமாக 10 தென்னை மரம் நிற்கிது. நல்ல பாதை வசதி.
சொல்லிட்டு இருந்தாங்க. நான்
இந்த வீட்டு மனைக்கு 20 அடி பாதை அமைச்சிருக்காங்க.
2 ரூபா 3 ரூபா கிடைச்சா போதும். 2 ரூபா
இந்த வீட்டு மனைக்கு 20 அடி
ஒரு 50 ரூபா ஆச்சுனாலும் நான் தான்
பாதை வசதி இருக்குது.
சில
நல்ல பெரிய தார் ரோடு இருக்குது. லேண்டு பக்கத்துலேயே உங்களுக்கு காரெல்லாம் வர மாதிரி தார் ரோடு அமைச்சிருக்காங்க. விலை குறைஞ்ச ப்ரைஸ், கன்னியாகுமரி மாவட்டத்திலே விலை குறைஞ்ச ப்ரைஸில் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு மகிழ்ச்சியான செய்தி இது. வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். நாகர்கோவில் கோணம், அதுக்கு அடுத்தது காரவிளை, காரவிளைக்கு அடுத்தது எள்ளுவிளை பகுதியில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது.
சதவீதம் நம்ம
விலை குறைஞ்ச
வடக்கு
கொஞ்சம் இழுத்து தான் இருக்குது, பார்த்தா தெரியும்.
ப்ரைஸில்.
இங்கே இழுத்து வரணும்.
நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிடுங்க.
அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே ஒரு 75 அங்கே 69 இப்போ அந்த 4-5 அடி வந்து இங்கே இழுத்து கிடக்கிறதுனால வாஸ்துக்கு வந்து கிழக்கு பார்த்ததுனால வாஸ்துக்கும் கரெக்டாக இருக்குது.
லேண்டுகள் விலை கம்மியான ப்ரைஸில் இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்ப குறைவு. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கி போடலாம், ஒரு தோட்டம் மாதிரி வைக்கலாம்.
அதனால வந்து
நல்ல பாதை வசதி இருக்குது. காரில் நம்ம வீட்டு மனைக்கு உள்ளே போயிடலாம். உங்களுக்கு கார் போகக்கூடிய பாதையில் தான் இருக்குது.
சார் வீடுங்கிறது ஒரு எப்படி இருக்குது இடம் வந்து நல்லா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நீங்கள் அது நீங்கள்
எள்ளு விளை, காரவிளைக்கு அடுத்தது எள்ளு விளை பகுதியில் இருக்குது.
ஆனால் நம்மளுக்கு அதான் சொல்லல, இதில் வந்து அளவில் எதுவுமே கிடையாது.
விலை குறைஞ்ச ப்ரைஸ், ஒரு சென்ட் 2 லட்சம் மட்டுமே.
நமக்கு கடவுள் அளந்தபடி தான் நம்ம நான் இப்போ வந்து அங்கே பக்கத்தில்
இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் என்ன நமக்கு விற்கணும்னு நம்ம ஒரு 2 ரூபா 3 ரூபா கிடைச்சா போதும். 2 ரூபா
எல்லாரும் இடம் வாங்கலாம். இந்த சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம்.
நான் சொல்லுவேன் 10,000.
நன்றி, வணக்கம்.
அதுக்காண்டி சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரேட்
நல்லதே செய்வோம், எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும்.
விலை
கொஞ்சம் இழுத்து தான் இருக்குது, பார்த்தா தெரியும்.
இங்கே இழுத்து அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இழுத்து வரும். இங்கே ஒரு 75 அங்கே 60 இப்போ அந்த 4-5 அடி வந்து இங்கே இழுத்து கிடக்கிறதுனால வாஸ்து வந்து கிழக்கு பார்த்ததுனால வாஸ்துக்கும் சார் வீடுங்கிறது ஒரு ஃபீல் இருக்குல்ல, எப்படி இருக்கு இடம் வந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்மளுக்கு அதான் கடவுளை வந்து மதிப்பாங்க. வந்து பக்கத்தில் நம்ம